நீதி இல்லாத உலகத்தில் வாழ இயலாது. யாரோ ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட துன்பம் நாளை உன்னையும் வந்து சேரும். ஆமாங்க, அமைதியாக இருக்கலாம். ஆனால் எப்பவுமே அமைதியாக இருக்கிறது தப்பு. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை எதிர்த்து தட்டி கேட்கணும். இப்போ நம்ம ஒரு ரோட்டில் போகிறோம், நம்ம முன்னாடி ஒரு தப்பு நடக்குது, அதை எதிர்த்து சண்டை போடணும்னு நான் சொல்ல, ஆனால் அதை எதிர்த்து ஒரு சின்ன குரல் கொடுத்தாலும் அதுக்கு பேர் தான் ரௌத்திரம். ரௌத்திரம் பழகு அப்படின்றது இன்னைக்கோ நேத்தோ நமக்கு சொன்னதில்லை, ஆயிரம் ஆயிரம் வருஷங்களா நம்ம முன்னோர்கள் நம்ம கிட்ட சொன்னதுதான். ரௌத்திரம்ன்றது நம்மளுடைய ரத்தத்திலே இருக்கிறது. நம்ம இந்த சின்ன சின்ன தப்புகளை தட்டி கேட்காம விடுறது தான் நாளைக்கு அது ஆயிரம் பிரச்சனையா வந்து நம்ம முன்னாடி நிற்குது. நம்மளால இந்த சின்ன பிரச்சனையை தட்டி கேட்க முடியலன்னா பெரிய பிரச்சனை வந்தால் நம்மளால எப்படி தட்டி கேட்க முடியும்? பிரச்சனைன்றது சாக்கடை மாதிரி, நம்ம அதை இறங்கி தூர் வாரணும். இல்லைன்னா சாக்கடை நம்ம வீட்டுக்குள்ளேயும் வரும். பிரச்சனைன்றது சாக்கடைனா நம்ம தூர் வாடுறோம்ல, அதுதாங்க ரௌத்திரம். ரௌத்திரம்ன்றது ஒரு சொல் மட்டும் இல்லை, அது ஒரு எமோஷன். நம்ம எல்லாருமே ரௌத்திரம் பழகுவோம். நம்ம சுற்றி இருக்க ஒவ்வொரு தப்புகளையும் தட்டி கேட்போம். நம்ம எல்லாருக்கும் இருக்க ஒரே ஒரு பிரச்சனை என்னென்ன தெரியுமா? எங்கேருந்து நம்ம அந்த பிரச்சனையை தட்டி கேட்டால் நமக்கு ஒரு பிரச்சனை வந்துருன்ற அந்த பயம்தான். முதல்ல நம்ம அந்த பயத்தை நீக்கணும். யாரும் பயப்படாதீங்க. நீங்கள் ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா போதும், உங்கள் பின்னாடி 1000 பேர் வந்து நிற்பாங்க. அந்த ஒரு நம்பிக்கையோட பிரச்சனையை நம்ம எல்லாரும் தட்டி கேட்போம். நன்றி.